ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். Karpathu I A S வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். TNPSC answer KEI challenge எப்படி பண்றது, ஏன் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நிறைய பேர் கொஸ்டின் என்னன்னா, நான் ஏன் சார் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. So first answer key challenge why, அப்படி பண்றதுனால என்ன யூஸ், நமக்கு மார்க் கிடைக்குமா, ரைட்டா? இந்த ஒரு டவுட் வந்து இருக்கும். அண்ட் இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான வீடியோ மட்டும் கிடையாது, இந்த ஃபார்மேட் மாத்திர வரைக்கும் இந்த வீடியோ நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். Answer key challenge video, right? So எப்படி பண்றது எல்லாமே நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்றேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, பண்ணுங்க. சோ ANSWER KEY பண்றதுனால என்ன யூஸ், என்ன பெனிஃபிட், ஏன் பண்ணணும் எல்லாமே நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த ANSWER KEY CHALLENGE TNPSC கொடுத்துருக்காங்க. சோ அதுக்காக நான் TNPSC thanks சொல்லிக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு அப்ப இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த ANSWER KEY இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரம் எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா TNPSC இந்த ANSWER KEY கொடுக்குறாங்க. ஸோ எதுக்காக ANSWER KEY கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட் இப்போ நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்தது டென்டேட்டிவ் கீ. டென்டேட்டிவ்னா வந்து ஒரு தோராயமான ஒரு குத்து மதிப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சோ அந்த மாதிரி கீ தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு டவுட் வரும், கொஸ்டின் எடுத்தவங்களுக்கு ஆன்சர் தெரியாதா என்ன, ஏன் வந்து டென்டேட்டிவ் கொடுக்கணும்? டேட்டு தான் டென்டேட்டிவ் கொடுக்குறாங்கன்னா ஆன்சருக்கு எதுக்காக டென்டேட்டிவ்? டவுட் வரும். கவர்மெண்ட்னா அப்படிதான், ரைட்டா? சோ அப்படி நிறைய வந்து இருக்கு. வானிலை அறிக்கைன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து சொல்லுவாங்க. ஆனா கூகுள்ல நம்ம உங்க மொபைல் போன்ல இன்னைக்கு மழை வரும்னு கொடுத்துருப்பாங்க, கரெக்டா மழை வரும், அந்த மாதிரி தான். ஆனா வானிலை அறிக்கையில கவர்மெண்டே தமிழ்நாடு மீட்டராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லிருக்கும்னா, இன்னைக்கு மழை கிடையாது, வறண்ட வானிலைன்னு சொல்லியிருக்கும். ஆனா கூகுள்ல வந்து கரெக்டா சொல்லும். சோ அப்ப எல்லாருமே கூகுளே பாத்துக்கலாமே, ஏன் அந்த மீட்டராலஜி டிபார்ட்மெண்ட் கூகுள்ல பார்த்தே சொல்லிருக்கலாமேன்னு கேட்டா கணிப்பு வேற, அவங்க கொடுக்குற தகவல் ஆன்லைன்ல இருந்து எடுக்கிறதுங்கிறது வேற. சோ அப்ப டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வைஸ் ப்ராசஸ் நடக்கும். நான் இப்ப சொல்றது ப்ராசஸ் பத்தி சொல்ல போறேன், ரைட்? நீங்க ரிசல்ட் பத்தி பாக்காதீங்க. ப்ராசஸ் is the நம்ம கையில இருக்கிறது ப்ராசஸ் தான், process in our hand. So அப்ப இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிருப்பீங்கல்ல, இதன் அடிப்படையில தான் நீங்க ANSWER KEY CHALLENGE பண்ணணும். உங்க கையில வந்து பாத்தீங்கன்னா புக் இருக்கும் பாத்தீங்களா, இந்த கொஸ்டின் புக், இதுல வந்து கொஸ்டின் நம்பர் நூறு இருக்குன்னா நூறு அப்படின்னு சொல்லிட்டு போடக்கூடாது. சோ சோ நீங்க வந்து பண்ண வேண்டியது வந்து இதனுடைய நம்பரை வச்சு தான் பண்ணணும். சரி, ANSWER KEY CHALLENGE பண்றதுக்கு இந்த இதை கிளிக் பண்ணணும். சரி, ஃபர்ஸ்ட் ஏன் பண்ணணும்? TNPSC இந்த வாய்ப்பு கொடுத்துருக்குன்னு சொல்லியிருந்தேன். யூபிஎஸ்சி இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கல, ANSWER KEY CHALLENGE பண்ற வாய்ப்பு கொடுக்கல. நான் வந்து யூபிஎஸ்சிக்காக டெல்லியில படிச்சுட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து உத்தரப்பிரதேஷ் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட எக்ஸாம் எழுத வச்சாங்க. என்ன எல்லாரும் கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலா போனதுக்கான ரீசன் ஆக்ராவுக்கு போய் தாஜ்மஹால் பாக்குறது. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர்ஸ் அதெல்லாம் போட்டு உள்ள போய் எழுத போயிருந்தோம். எக்ஸாம் எழுதிட்டு வந்தோம். ஆனா ANSWER KEY CHALLENGE எல்லாம் கிடையாது. டென்டேட்டிவே வந்து ரொம்ப நேரம் ரொம்ப நாள் கழிச்சு தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒன் வீக் அப்படிலாம் கிடையாது, ரொம்ப நாள் கழிச்சு கொடுப்பாங்க. ஸோ அப்ப அப்படிதான் இருந்துச்சு. வரும், ஆனா வராது. ரிசல்ட் வர்றது எப்ப அப்படின்னு சொல்லி தெரியாது. நான் எக்ஸாம் எழுதிட்டு மட்டும் தான் வந்தேன், ரிசல்ட் நான் பார்க்கவே இல்லை. எனக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ்ல இருக்கிறத வச்சு மட்டும் நான் எழுதினேன். ஸோ எப்படி யூபிஎஸ்சி எழுதுவேனோ அதே மைண்ட் செட்ல உத்தரப்பிரதேஷ் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட எக்ஸாம் நான் எழுதினேன். ஸோ அந்த டயத்துல அனுபவம் எப்படின்னு கேட்டா TNPSC விட ரொம்ப மோசமா இருந்துச்சு. இல்லைன்னா இந்த இருக்கக்கூடிய தேர்வாணையத்துல TNPSC பெஸ்டா இருந்துச்சு. ஏன்னா வந்து U P S C mother of all exam, but TNPSCங்கிறது மத்த ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல the best அப்படின்னு சொல்லலாம். ஆன்சர் கீ எல்லாம் கொடுக்குறாங்க. சரி, ஏன் பண்ணணும் அப்படின்னா இது ஃபைனல் கிடையாது, இது டென்டேட்டிவ். சோ ஃபைனல்ங்கிறது வந்து கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபைனலை வச்சு தான் கட் ஆஃபே வரும், ரைட்? சோ இந்த ஃபைனல் எப்படி வருது? ஃபைனல் ரிலீஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? ஃபைனல் வந்து உங்களுக்கு புக்ல வராது, இந்த மாதிரி வந்து கொடுக்க மாட்டாங்க. அது வெறும் ஒரே ஒரு பிக்சர் மட்டும் வரும். அந்த பிக்சர்ல வந்து ஏபிசிடி அப்படி மட்டும் Question one A, question two B, question three B or C போட்டு டிக் போட்டு வச்சிருப்பாங்க அதுலயே. சோ அந்த மாதிரி தான் ஃபைனல் கீ ரிலீஸ் பண்ணுவாங்க. சோ ரைட், சோ அப்ப ஏன் ஏன் வந்து ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு கேட்டா, ஒய் அப்படின்னு கேட்டா அதை வச்சுதான் கட் ஆஃப் வரும். ஓகேங்களா? ரெண்டு, என்ன பண்றதுனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டா நல்லா கவனிங்க. இது செய்யறது வந்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு உரிமை. ஒரு டென்டேட்டிவ் வந்திருக்கு, சோ தவறு பண்ணிருக்காங்க, சோ அதை மாத்துங்கன்னு ஒரு மாணவர்கள் கிட்ட இருந்து, அஸ்பிரண்ட் கிட்ட இருந்து ஒரு ரெக்வஸ்டா நம்ம வைக்கிறோம். ஓகேங்களா? சோ அஸ்பிரன்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து தனித்தனியா நம்ம ரெக்வஸ்ட் வைக்கிறோம். ஓகேங்களா? சோ அதனால இது செய்யறது நம்ம கடமைன்னு சொல்லிட்டேன். எல்லாருமே செய்யணுமா அப்படின்னு கேட்டா நல்லா கவனிங்க, உங்களால முடியும்னா செஞ்சிருங்க. இல்ல என் கையில மொபைல் மட்டும் தான் இருக்கு, வேற லேப்டாப் இல்ல, என்னால செய்யறது கஷ்டம், பிடிஎஃப் கிடையாது, அது இது நிறைய வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் இருக்கும். சோ அப்படி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா லீவ் it, but செய்யறது கடமை, கண்டிப்பா செய்யணும். ஓகேங்களா? சோ மார்க் செய்யறவங்களுக்கு மட்டும் தான் மார்க் வருமானா அப்படி இல்ல, எல்லாருக்குமே மார்க் வரும். இப்ப யாராவது இப்ப ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது கொஸ்டின் தப்பா இருக்கு, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் மட்டும் தான் செஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரே ஒருத்தர் இல்ல நான் மட்டும் தான் அந்த அந்த அஞ்சாவது கொஸ்டினுக்கு கிளைம்னு சொல்லி வைக்கிறேன். அப்ப எனக்கு மட்டுமா வரும்னா இல்ல, எல்லாத்துக்குமே வரும். அப்ப யாருமே அந்த அந்த கொஸ்டினுக்கு செய்யவே இல்லைன்னா செய்யவே இல்லைன்னா மார்க் வருமானா டவுட். அது பத்தி தகவல் TNPSC இருந்து வரவே இல்லை. TNPSCயே அவங்களே மறு ஆய்வு செஞ்சுதான் ஃபைனல் கீ விடுறாங்களா, இல்ல அவங்க மட்டும் தான் மறு ஆய்வு செஞ்சு ரிலீஸ் பண்றாங்களா, இல்ல நம்ம ஸ்டூடெண்டோட இதெல்லாம் கொடுத்து தான் வந்து அவங்க ஃபைனல் கீ ரிலீஸ் பண்றாங்களா அப்படிங்கிற தகவலும் TNPSC கொடுக்கறது இல்ல. புரிஞ்சுச்சா? சோ அப்ப இது பண்றது நம்மளுடைய கடமை. மார்க் வந்து எல்லாத்துக்குமே வரும் அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, எப்படி பண்றது? இந்த கிளிக் ஹேர்னு கொடுத்துருக்கல, இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். Register number, application number, date of birth இதெல்லாம். சரி, இந்த ரிஜிஸ்டர் நம்பர் எப்படி சார் இருக்கு அப்படின்னா நான் ஒரு பிக்சர் இப்ப கொடுக்குறேன். ஓடிஆர் அப்படின்னு ஒரு அப்ளிகே ஒரு இதுக்குள்ள போவீங்க, TNPSC exam அப்ளை பண்ணும்போது போயிருப்பீங்களா, அதுக்குள்ள போய் அப்ளிகேஷன் ஹிஸ்டரின்னு இருக்கும். அதுல போய் நீங்க அப்ளிகேஷன் நம்பர் எடுக்கலாம். ஏன்னா ரிஜிஸ்டர் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொஸ்டின் புக்லெட்லயே எழுதிருப்பீங்க. ஏன்னா எழுதிருக்கேன், ரைட்? அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுடைய ஹால் டிக்கெட்ல இருக்கும். சோ ஹால் டிக்கெட் இப்ப என் கையில இல்ல, ஏன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு, எங்க கிடக்குது, எந்த எத்தனை கிலோமீட்டர் தூரத்துல இருக்கோ அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த ஓடிஆர் குள்ள போய் இது ரெண்டையும் எடுத்துக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து போடுங்க. சப்ஜெக்ட் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. அந்தந்த எக்ஸாம் நீங்க குரூப் டூக்கு பண்ணீங்கன்னா கூட அது வந்துரும். செலக்ட் கொஸ்டின், இது டிராப் டவுன் பாக்ஸ் மாதிரி வரும். எத்தனாவது கொஸ்டினோட பண்ணுங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு தடவை பண்ணணும். நீங்க பத்து கொஸ்டின் கூட பண்ணலாம், இருநூறு கொஸ்டின் கூட பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அதை செய்யணும். ரைட், செஞ்சுட்டு சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பக்கம் வரும். இங்க நான் வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துட்டேன், அதை ஹைட் ஹைட் பண்ணி வச்சிருக்கேன். ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துட்டு அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த் நான் கொடுத்துட்டேன். சோ கொடுத்துட்டு நூத்தி முப்பத்தோராவது கேள்வி நான் வந்து கொடுத்துருக்கேன். அந்த நூத்தி முப்பத்தோராவது கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா இங்க நீங்க நூத்தி முப்பத்தி ஒண்ணு கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்த அடுத்த நிமிஷம் இங்க உங்களுக்கு காமிச்சிரும் எத்தனாவது கொஸ்டின் சொல்லிட்டு. இந்த கொஸ்டின் பாருங்க, இந்திய நேஷனல் காங்கிரஸ் தமிழை நான் காமிக்கிறேன். முதல் மாநாடு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல டிசம்பர் இருபத்தி எட்டு பம்பாய் நடந்துச்சு. பம்பாய் கரெக்டா? நம்ம பம்பாய், கல்கத்தா, மெட்ராஸ், அகமதாபாத் அப்படி தான் படிச்சிருப்போம். சோ பம்பாய்ங்கிறது கரெக்ட். தமிழ்நாடு பகுதியில் இருந்து இருபத்தி ஓரு பேர், மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர், அதுல இருபத்தி ரெண்டு பேர் வந்தாங்கன்னு இருக்குமா மெட்ராஸ் தமிழ்நாட்டுல இருந்து. இங்க தமிழ்நாடு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வரைக்கும் அது மெட்ராஸ் தான். அது தமிழ்நாடு மெட்ராஸ், அது ஒண்ணும் தப்பு இல்ல. ஆனா இந்த நம்பர் தப்பு. சோ அப்ப இந்த கொஸ்டின் என்னன்னா, கூற்று காரணம், கூற்று சரி ஆனால் காரணம் தப்பு. ஏதான் வரணும், ஏதான் வரணும். இதுக்கான ப்ரூஃப் என்ன அப்படின்னு சொல்லும் போது இங்க பாருங்க, என் கையில இருக்கக்கூடிய பிடிஎஃப் ஒன்பதா பத்தாம் வகுப்பு ஒன்பதாவது லெசன்ல எடுத்தீங்கன்னா இப்படி இருக்கும். என் கையில இருக்கிறது இந்த எடிஷன் தான், ஃபர்ஸ்ட் எடிஷன் செகண்ட் எடிஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சோ அதுல இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் செஷன் பம்பாயில இந்த வருஷம் மொத்தம் இத்தனை பேரு, மெட்ராஸ்ல இருந்து இருபத்தி ரெண்டு பேர். இது நான் இன்னைக்கு ஹைலைட் பண்ணது கிடையாது, பல வருடங்களா வந்து பாத்தீங்கன்னா இது நான் வந்து ரொம்ப வருஷமா நான் கிளாஸ் இருக்கும்போது ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பேஜ் நம்பர் இப்ப நம்ம பார்த்த எல்லாத்தையும் நாங்க இங்க ஃபில் பண்ணணும். எப்படி வரும் அப்படின்னு கேட்டா இங்க டிக் போட்ட உடனே இந்த மாதிரி காமிச்சிரும். என் பேர் இருக்கும், ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும். நான் ரிஜிஸ்டர் நம்பர் ஹைட் பண்ணி வச்சிருக்கேன். இது நானே பண்ணது. சோ என் பேர் இருக்கு. சோ இது இதனுடைய ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டி கிடையாது. சோ இதை நீங்க ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ண விரும்புறீங்களான்னு கேக்குறாங்க. நான் இங்க எஸ்ன்னு கொடுப்பேன். இங்க எஸ்ன்னு கொடுத்த உடனே ஆன்சர் என்ன, இங்க நான் ஏன்னு கொடுப்பேன். இங்க நான் ஏன்னு கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இப்ப இந்த இது வரைக்கும் நம்ம வந்துட்டோம். சோ இங்க பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஓராவது கேள்வி நம்ம டிக் பண்ணிருக்கோம். இதனுடைய ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா do you challenge, do you want to challenge the above question கேக்குறாங்க. நம்ம தான் இதை செலக்ட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா நீங்க இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாடு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சு நடந்துச்சு டிசம்பர் இருபத்தி ரெண்டு. கரெக்ட் தான். காரணம் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஆக்சுவலா காரணம் கூற்று காரணம் சம்மந்தம் இல்ல. ஓகே, இங்க நடந்ததுக்காக தான் இங்க தமிழ்நாட்டுல இருந்து இத்தனை பேர் போயிருக்காங்களா அப்படின்னா சம்மந்தம் இல்ல. ஆனா இதுவும் தப்பா கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒரு பேர் கொடுத்துருக்காங்க, ஆக்சுவலா இருபத்தி ரெண்டு பேர். சோ அப்ப கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. சோ அப்ப இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஏ தான் வரணும். ரைட். சோ இப்போ இது சம்பந்தமாக நம்ம வந்து ஒரு சில விஷயத்தை நம்ம சொல்லணும். இது எந்த புக்ல இருக்கு அப்படிங்கறத நம்ம சொல்லணும். ரைட். இது சொல்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்பிள், நம்ம ஸ்கூல் புக் எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்கூல் புக்ல வந்து தெல்ல தெளிவாவே கொடுத்துருப்பாங்க. நான் எடுத்திருக்கிற புக் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்த ஒரு புக்கு. இதுவும் கேட்பாங்க எந்த எடிசன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்பதாவது பாடத்துல வந்து பாத்தீங்கன்னா இது பத்தி பேசியிருப்பாங்க. இது நான் புதுசா இப்ப இப்ப டவுன்லோட் பண்ணது. ஏற்கனவே நான் வந்து ஒரு சிலது ரஃபா நான் வச்சிருப்பேன், அதுல இருந்து நான் எடுத்தது. ஏன்னா நான் இதே புக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாவது எடிசனோடது நான் வந்து என் கையில வச்சிருக்கேன். இந்த புக்ல நான் நிறைய வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹைலைட் பண்ணது இந்த மாதிரி இருக்கும். ஸோ குறிப்பா வந்து இந்த ஒன்பதாவது பாடமே எடுத்துக்கோங்களேன். இந்த ஒன்பதாவது பாடம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஹைலைட் பண்ணி வச்சிருப்பேன். இது உங்களுக்கு தெரியும். ஸோ நான் எல்லாத்தையும் ஹைலைட் பண்ணி வச்சிருப்பேன். இந்த புக்ல பாருங்க, என்கிட்ட இருக்கக்கூடிய புக்ல நான் கொஸ்டின் வரும் அப்படின்னே வந்து நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. இதெல்லாம் ஏற்கனவே நான் வீடியோ எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் கொஸ்டின் வரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தி ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா பம்பாயில கலந்துக்கிட்டாங்க. ஸோ அப்ப பம்பாயில வந்து பாத்தீங்கன்னா நடந்த இது இங்க பாருங்க, முப்பத்தி ஓராவது கேள்வி பாம்பே அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ரைட். சோ நீங்க வந்து உங்க உங்க புக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின், உங்க உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் கிடைச்சிருக்கும்ல, அதுல இருக்கக்கூடிய நம்பர் கொடுக்க கூடாது. ஆன்சர் கீழ என்ன கொஸ்டின் நம்பரோ அது கொடுக்கணும். இப்ப எனக்கு வந்து நூத்தி முப்பத்தி ஒண்ணு கிடையாது என் கையில இருக்கக்கூடியது. ஸோ இது வந்து ஆன்சர் கீழ இருந்து எடுத்தது. சோ அப்ப எழுபத்தி ரெண்டு பேர்ல இருபத்தி ரெண்டு பேர் நம்ம மெட்ராஸ் தமிழ்நாட்டுல இருந்து கலந்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடிங்கிறதுனால இது மெட்ராஸ் தான் கொடுத்திருப்பாங்க. ஸோ அப்ப நான் இந்த புக்கை தான் அப்லோட் பண்ண போறேன். இந்த புக்கும் பாத்தீங்கன்னா வந்து பேஜ் நம்பர் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து அந்த மூணு எம்பி தாண்டி போகுது. ஸோ இதை நான் வந்து கம்ப்ரஸ் பண்ணி தான் நான் ஸோ அப்ப நான் இந்த இந்த புக்கை அப்லோட் பண்றதுனால பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு கொடுக்கணும். இப்ப நான் இந்த புக்கு நான் அப்லோட் பண்ணேன்னா நூத்தி ஆறுன்னு கொடுக்கணும். சரி, இந்த புக்கை அப்லோட் பண்றோம், இந்த புக்கோடைய பேர் என்ன அது கேட்பாங்கன்னு சொல்லும்போது இதுதான் இதுதான் இந்த புக்கோடைய இது State Council of Educational and Research and Training. Sir எதுக்கு சார் நீங்க வந்து இங்கிலீஷ் மீடியம் புக் எடுத்திருக்கீங்க, தமிழ் மீடியம் புக் எடுக்கலன்னு கேட்டா இது வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ்ங்கிறதுனால நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் எடுத்திருக்கேன். ஆல்மோஸ்ட் இங்கிலீஷ்க்கு இதான் ஃபைனல்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலயே வந்து உருட்டிடுவாங்க புசுக்குன்னு, நான் வந்து நீ தமிழ் புக் எடுத்திருக்க அதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு புக் வெளியிடுறது இவங்க தான். பப்ளிக் பப்ளிகேஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்எஸ்சிஆர்டி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் கிரியேட் பண்ணது யாருன்னா இவங்க தான். ஸோ அப்ப பப்ளிஷும் பிரிண்ட்டும் ரெண்டுமே ஒண்ணுதான். ஸோ அப்ப நீங்க சுலபமா வந்து பாத்தீங்கன்னா ஒரே நபரை நீங்க வந்து வச்சிடலாம் இங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே ஃபில் பண்ணிட்டேன். டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடியதை கம்ப்ரஸ் பண்ணி மூணு எம்பிக்குள்ள நான் ஃபில் பண்ணிட்டேன். புக்கு டைட்டில் நான் வந்து புக்கு முன்னாடி இருக்கிறதே நான் வச்சாச்சு. நேம் ஆஃப் the author எல்லாமே நான் ஃபில் பண்ணிட்டேன். எடிசன் நம்பர், அதுக்கடுத்து வந்து ஃபர்ஸ்ட் எடிசனானு கேட்பாங்க, எந்த இயர் வந்துன்னு கேட்பாங்க, எல்லாமே நான் வந்து ஃபில் பண்ணிட்டேன்ப்பா. ஸோ இது இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபில் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு இது கேட்பாங்க, ஒரு ஐநூறு வார்த்தைகளுக்குள்ளே நீங்கள் வந்து வைக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், புக்கு உள்ளக்குள்ளே இருக்கிறதே நான் வந்து கிளியராக எடுத்து மேலே பேஸ்ட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும் டாப்பில். ஸோ அது பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இங்கே இங்கே நான் காமிக்கிறேன்னா, ஸோ அது நான் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கூற்று காரணம், அசசன் அண்ட் ரீசன். ஸோ அந்த அசசன்ங்கிறது ரைட்டு தான், ரீசன்ங்கிறது ராங் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அப்போ அதை பேஸ் பண்ணி நான் கீழே வச்சுட்டேன். So my answer is option A அப்படிங்கிறது நான் ஃபில் பண்ணிட்டேன். ஸோ இது பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தா உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். ஸோ அது பண்ணிட்டீங்கனாலே முடிஞ்சிருச்சு இந்த ப்ராசஸ். இதே மாதிரி வேற கொஸ்டின்ஸுக்கும் பண்ணணும்னா one by one same process repeat பண்ணணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அப்ளிகேஷன் நம்பர் சக்சஸ்னு வந்து அந்த ஒரு ரெஃபரன்ஸ் ஐடி காமிச்சிடும். இது பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா அர்த்தம். ஸோ இது பண்றதுனால என்ன யூஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களுக்கு மட்டும் அந்த மார்க் வராது, ஒட்டுமொத்த பதினோரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கும் அந்த மார்க் வந்து கிடைக்கும். ஸோ இத்தனை பேருக்காக நீங்க பண்ண போறீங்க சார். இது அப்பதான் யாராவது ஒரு ஒரு பத்து பேர் பண்ணா போதும்ல சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதான் இல்ல, நான் பண்றேன் நீ பண்றேன்னு சொல்லிட்டு அது ஒரு சில கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா யாருமே பண்ணாம போயிட்டாங்கன்னா மார்க் வருமா வராதா அப்படிங்கிற டீட்டெயில் இல்ல. சோ நம்ம கொடுத்திருக்க கூடிய கடமையை நம்ம செஞ்சிருவோம். உங்களால லேப்டாப்ல இல்ல உங்களுடைய பிடிஎஃப் வச்சு உங்களால இப்ப பண்ண முடியும், ஆன்சர் கீ பண்ண முடியும் அப்படின்னா தயவு செய்து பண்ணிடுங்க. இல்ல சிலருக்கு வந்து அந்த டிவைஸ் எல்லாம் இருக்காது, பிரௌசிங் சென்டர் போய் தான் பண்ற மாதிரி சூழல் இருக்கும். ஸோ அந்த டயத்துல தயவு செய்து உங்களால முடிஞ்சா பிரௌசிங் சென்டர் போய் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பட் உங்க வீட்லயே எல்லாமே இருந்தும் பண்ணாம இருக்காதீங்க. தயவு செய்து ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ணுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, அந்த எண்ணிக்கை ஒரு பத்து லட்சம் பேர்ல ஒரு லட்சம் பேர் வேணாங்க, பத்தாயிரம் பேர் ஆன்சர் கீ எல்லா கொஸ்டினுக்கும் அந்த ஒரு அஞ்சு கொஸ்டின் வருது, அந்த அஞ்சு கொஸ்டினுக்கும் ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ணா அது வந்து பாத்தீங்கன்னா TNPSC கேட்கும், ஆஹா இத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா அது ஏன்னா அந்த சர்வரே வந்து அவ்வளவு பெருசா மாறிடும். உங்களுக்கு நான் இன்ஜினியர் எனக்கு தெரியும், ஒரு கம்ப்யூட்டர் படிக்கும் போது எனக்கு தெரியும். சோ ஒரு சர்வர் வந்து எவ்வளவு தாங்கும்னு சொல்லிட்டு இத்தனை பேர் மூணு மூணு எம்பி பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் கொடுத்தா எவ்வளவு ஆகும் அது யோசிச்சு பாருங்க. சோ அதுவே பத்தாயிரம் தாண்டி ஒரு லட்சம் பேர் கொடுத்தா சர்வர் தாங்காது. சோ அப்ப அவன் என்ன நினைப்பானா, இப்போ இந்த மாதிரி ஆன்சர் கீ சேலஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா பண்ணாம வச்சா, அதாவது இந்த ஆப்ஷனை எடுத்தா பிரச்சனை ஆயிரும். சோ அப்ப கொஸ்டின் தரமாக எடுப்பதற்கு இது ஒரு வழிவகை செய்யும். குரூப் டூ போட்டி தேர்வுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. அப்பவே நம்ம குரல் கொடுத்திருந்தோம்னா குரூப் ஃபோர்ல நடந்திருக்காது. குரூப் ஃபோர்ல குரல் கொடுக்க வாய்ப்பு இல்லாம போயிருச்சு. இப்ப அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் நடக்கணும், நிறைய வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, அது இல்லாம போயிருச்சு. சோ இந்த ஆன்சர் கீயாவது எல்லாருமே பண்ணுங்க. இதுவும் ஒரு போராட்டம் தான், எல்லாருமே ஈடுபடுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா TNPSC வெப்சைட்லயே போராடுறதுக்கு வழிவகை பண்ணியிருக்கிறாங்க. இதையாவது பண்ணுங்க நண்பர்களே, பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். செய்வீர்களா? செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வைங்க. Thank you. Jai Hind.